வேலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணி ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்டம் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு மனதாக doctor M Saravanakumar A K T V உரிமையாளர் அவர்களை பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணியின் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் கே ஜி குட்டி தீனதயாளன், மாவட்ட துணைத் தலைவர் கே கே சக்கரவர்த்தி வெங்கடாஜலபதி, மாநில பொறுப்பாளர் திரு நந்தகுமார் அவர்கள், பொதுச் செயலாளர்கள் எஸ் மதன், ஏ பீமராஜ் மற்றும் எம் ராஜேஷ் அவர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் பட்டியலணி மாவட்ட தலைவர் என்னன்னா எல்லாரையும் அனுசரித்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் வேலூர் மாவட்டம் வர லெவலுக்கு அவர் நல்லா செயலாக இருக்கணும். தமிழ்நாட்டில் இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி வேலூர் மாவட்டம் அந்த அடுத்த லெவலுக்கு வரணும். அதுக்காக உங்கள் ஒத்துழைப்பு எல்லாமே ஒன்றா சேர்ந்து அவருக்கு பலமாக இருக்கணும். இந்த போஸ்டிங் அந்த போஸ்டிங் எதிர்பார்க்காதீங்க. நம்ம வேலை செய்கிறது கட்சிக்காக தான். கட்சி வளர்ந்தா நம்ம வளருவோம், நம்ம வளர்ந்தா நாடு வளரும். ஸோ எல்லாருக்கும் அது பெருமை சேர்க்குற மாதிரி எல்லாமே வேலை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி உரை மதன் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் பட்டியல் அணி மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்க ஒரு சிறப்பு கூட்டம் ஏற்பட்டது. இதை வழிநடத்திய முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் திரு கே கே சக்கரவர்த்தி அண்ணன் தலைமை வழியிலும் இதை வந்து முன்னிறுத்தி மாநில துணைத் தலைவர் அண்ணன் திரு கே ஜி குட்டி அண்ணன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் தலைமையிலும் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒருமனதாக அனைவரும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வரும் பட்டியலணி மாவட்ட தலைவர் நம்ம அண்ணன் திரு ஏகேடிவி சரவணன் சார் அவர்களை முன்னிறுத்தி இனிமேல் அவருடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிநடத்துவோம் என்று அனைவரும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. அனைவரும் வந்ததுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஜெய்பீம்.
ஜெய் ஜெய்.